திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல தேசமுய்ய திருத்தொண்ட தொகைமுன் பணித்த திருவாளர் திருநாவல் ஊராளியார் இவ்வுலகில் இருவர் தேடு ஒருவர்தாம் எது நின்று ஆண்ட சைவ முதல் திருத்தொண்டர் தம்பிரான் தோழனார் எம்பிரான் நம்பியாரூரர். அந்த பெருந்தகை அருட்பெய்கழல் சேவடிகளை போற்றி எம்பிராட்டி அம்மை பரவையார், எம்பிராட்டி அம்மை சங்கிலியார் திருவடிகளை எல்லாம் போற்றிக்கொண்டு நற்கணமாகிய சிவகணத்தில் ஒன்றாகிய நம் காரைக்கால் மேவிய குலதனம் நற்கணத்தை நற்கணமாகிய சிவகணத்தில் ஒன்றாகிய காரைக்கால் மேவிய நம் குலதனம் இம்மையிலே புவி உள்ளோர் யாரும் காண ஏழுலகும் போற்றி செய்ப்ப திரு கைலையாகட்டும் திருவாலங்காடாகட்டும் திரு தலையினாலே நடந்து போற்றிய எம்மையாளும் அம்மையார். மயிலை புறங்கொள் மென்சாயல் மகளிர் கிளவி யாழினொடும் குயிலை பொருவும் காரைக்கால் அம்மை என்று தெய்வ சேக்கிழாருடைய திருவாக்கு அமைகின்றது. ஆதியோடு அந்தமிலான் அருள்நடம் ஆடும்போது கீதமும் பாடும் அம்மை என்று பின்னும் அவர் கிளறுற எடுத்து விதந்து ஓதி அருளுகிறார். அத்தகைய மாட்சிமை தாங்கிய மங்கையர் குல திலகம் மாதொரு பாகராகிய மாதேவர்வால் மாங்கனி பெற்ற மாதரசியார். அந்த அம்மையினுடைய வாக்கு வாழ்வு இரண்டு பற்றியும் ஒரு சுருங்கிய அளவிலேயேனும் சிந்திப்பது நமது தலையாய கடன் எனும் கருத்திலே அது பற்றி சொல்ல ஒன்றும் போத கடைப்பட்ட நாயினும் கீழாகிய அடியேனும் சுந்தரருடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு சொல்ல முற்படுகின்றேன். திருத்தொண்ட தொகை என்னவோ அம்மையாரை பற்றி சொல்லும் பொழுது பேயார்க்கும் அடியேன் என்ற அளவிலே போற்றியது. இன்னும் முன்னாலே ஒரு நாயனார் வருகிறார். பெருமிழலை குறும்பு குறும்பர்க்கும் பேயார்க்கும் எண்ணும்மை என்று சொல்லப்படும் குறும்பர்க்கும் பேயார்க்கும் என்று அவர் சொன்னார். அம்மையை பேயார் என்று அவர் சொல்ல ஆழ்ந்த காரணம் உண்டு. வேறு விதத்திலே ஒரு கால் நம்பிகள் குறிப்பிட்டு அருளி போயிருந்திருப்பார் என்று சொன்னால் அம்மை அம்மையினுடைய திருவுளம் மகிழ்ந்திருக்குமா என்று தெரியாது. ஏன்னா அம்மையினுடைய திருவுளம் என்ன என்பது அவர்கள் அருளி செய்த அற்புத திருவந்தாதியிலே காண கிடக்கின்றது. பெரினும் பிரிதியாதும் வேண்டேம் எமக்கு இது உரினும் உறாது ஒழியுமேனும் சிறிதுணர்த்தி மற்றொருகன் நெற்றிமேல் வைத்தான் தன் பேயாய நற்கணத்தில் ஒன்றாய நாம். அம்மா சொல்லும்போது இதை தவிர வேற பேர் எனக்கு ஏதாவது கொடுத்தாங்கன்னா நான் மறுத்துருவேன். கவனிங்க, பாட்டை பாருங்க. பெரினும் பிரிதியாதும் வேண்டேன் நமக்கு இது உரினும் உறாது ஒழியுமேனும் சிறிது உணர்த்தி மற்றொருகன் நெற்றி மேல் வைத்தான் தன் பேயாய நற்கணத்தில் ஒன்றாயனாம். அம்மா வாக்குல நற்கணம், பேயாய நற்கணம் என்றுதான் வருது. ஈசர் தம் தேவியாகிய அம்மை உமா பிராட்டியாரிடத்திலே சொல்லும் பொழுது வரும் இவள் நம்மை பேணும் அம்மை காண் மற்ற பெருமை சேர் வடிவும் இப்பெருமை சேர் வடிவும் வேண்டி பெற்றனள் என்றே அருளி செய்ததாக நாம் அறிகிறோம். ஆக அது பெருமை சேர் வடிவம். ஆசிரியர் பெருமான் குன்றத்தூர் கவிவலவர் வேறொரு இடத்திலே சொல்லுவார், வானமும் மண்ணும் எல்லாம் வணங்கும் பேய் வடிவம் என்பார். வானமும் மண்ணும் எல்லாம், வானுலகத்தை சொன்னார், மண்ணுலகத்தை சொன்னார். எல்லாம்ங்கிற பொது சொல்லுனால மற்ற பாதாள லோகம், நரக உலகம், இன்னும் பலவிதமான மகலோகம், தபலோகம், ஜெக ஜபலோகம் என்று சொல்லக்கூடிய உலகங்கள் அத்தனையிலையும் வாழக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் அம்மா வந்து தாய். ஈசருக்கு மட்டுமா அன்னையார்? அத்தனை ஜீவராசிகளுக்கும் பிராட்டியாரே தாயார், திருத்தாயார். அந்த அம்மை மூலமாக அவங்களுடைய இதில் ஒரு அழகு இருக்குது. அந்த அம்மாவை பற்றி பேசும்போது திருமுறைகள் பன்னிரெண்டு, அருளி செய்த ஆசிரியர்மார்கள் இருபத்தேழு பேர். இந்த இருபத்தேழு பேரில் ஒத்தரே ஒத்தர் தான் பெண்பால் புலவர், அவங்க தான் அம்மா. இருபத்தாறு பேரும் ஆடவர்கள். திருஞான சம்பந்தர் முதலாக சேக்கிழார் ஈழா ஈராக அமைந்துள்ள திருமுறை ஆசிரியர் பெருமக்களிலே அம்மையார் ஒருவர் தான் பெண்பார் புலவர். அது அவர்களுக்குள்ள ஒரு தனித்துவம். தமிழ் இசை என்றெல்லாம் இன்று பேசுகிறோமே, அந்த தமிழ் இசைக்கு தோற்றுவாய் செய்தவர்களும் பிராட்டியார் அம்மா தான். ஏழு சுரங்களுடைய பெயரை பெயர்களை தூய தமிழில் அம்மா தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. துத்தம் கைக்கிள்ளை விளரி தாரம் உடை இழி ஓசை பள் கெழுமற்பாடி என்று அவங்க பாட்டில் தெரியுது. ஒரு பதிகம் என்றால் எப்படி இருக்க வேண்டும் எனும் இலக்கணமும் அவங்க பதிகம் மூலமாக தான் தெரியுது. நட்டபாடையில் ஒன்றும் இந்தளத்தில் ஒன்றுமாக இரண்டு திருப்பதிகங்களை அம்மையார் திருவாய் மலர்ந்தருளி இருக்கிறார்கள். பின்னாலே வந்த ஞான பேராசிரியர்கள் திருஞான சம்பந்தர், சுந்தரர் அவர்களுக்கு இந்த பண்கள் தான் முதற் பதிகத்துக்குரிய பண்களாக அமைந்தன. நட்டபாடையிலே சம்பந்தரும் இந்தளத்திலே சுந்தரருமாக அவங்க அவங்க அருளி செய்த திருமுறையை அவங்க தொடங்குறாங்க. பதிகம் எனும் ஒரு சொல் ஒரு இலக்கண வழக்கில் பத்துன்னு குறித்தாலும் பதினோரு பாடல்கள் உடையது என்று நமக்கு தெரிய வருது. அந்த பதினோராவது பாட்டை பலச்சுருதி என்று வடமொழியிலையும் திருக்கடைக்காப்பு என்று தமிழிலும் குறிப்பிடுவது வழக்கம். அந்த திருக்கடைக்காப்புங்கிற ஒரு முறையில் பதிகத்தை நிறைவு செய்யணும் எனும் ஒரு சீரிய உயரிய மரபினையும் அம்மா தான் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இந்த முறையை தான் பின்னால் வந்த ஞான பரமாச்சாரியர்கள் கை கொண்டு ஒழுகி இருக்காங்கன்னு தெரியுது. ஆக பின்னாலே வந்த நால்வருக்கும் முன்னாலே வாழ்ந்த அம்மா தான் ஒரு மரபை ஏற்படுத்திட்டு போயிருக்காங்க. இப்படி பல சொல்லி சொல்லிக்கிட்டே போகலாம், அத்தனை பெருமை உடையவங்க. முக்கியமாக சைவ உலகத்து தாய்மார்கள் அம்மாவை கண்ணே போல கடலடி வணங்க வேண்டும், பொன்னே போல போற்றி புகழ்தல் வேண்டும். அவங்க வாக்கு மூலமாக சிலதெல்லாம் தெரிஞ்சுப்போம். வாக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய பேரு எது? பேரு அதாவது பெறக்கூடிய நன்மைகளில் மிகப்பெரிய நன்மை அது என்னன்னு அம்மா சொல்கிறாங்க. ஆயினேன் ஆழ்வானுக்கு அன்றே பிறர்க்கரிய நாயினேன். கவனிங்கோ, சிவபெருமானுக்கு அடிமையாவதை தவிர தவிர மேலான பேர் எதுவும் இல்லை. நான் உலகத்தையே கட்டி ஆளலாம், இந்திர பதவி வகிக்கலாம், திருமால் நான்முகன் பதவியை கூட வகி வகிக்கலாம், பெரிய கோடீஸ்வரனாக வாழலாம். அவையெல்லாம் பேருன்னு அம்மா சொல்லலை. சிவபெருமானுக்கு ஆளாகி அடிமையாகி தொண்டுபட்டு ஒழுகிறோமே, அதற்கு சமமான வாழ்வு எங்கும் இல்லை என்பது அம்மா வாக்கில் தெரியுது. ஆயினேன் ஆழ்வானுக்கு அன்றே பிறர்க்கரியன் ஆயினேன் அகுதன்றே ஆமாறு தூய புனர்கங்கை ஏற்றானோர் பொன்வரையே போல்வான் அனர்கங்கை ஏற்றான் அருள் என்று அம்மா இந்த பாட்டில் சொல்கிறாங்க. நமக்கு அவ்வளவு தெளிவு இல்லை. நம்ம உலகியலில் தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பணம் சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், வெளியூர் வெளிநாடு போகணும், உயர்ந்த படிப்பு படித்து உயர்ந்த உத்தியோகம் பார்க்கணும். அப்போ அம்மா சொல்கிறாங்க, நமக்கெல்லாம் எச்சரிக்கை செய்கிறாங்க, இந்த வாழ்வு நொடி பொழுதில் மறைஞ்சு போயிடும்பா, இதை நிலையில்லாத வாழ்வை ஒரு பொருளாக கருதாத. அப்பருக்கு பதினாறு வயசில் ஞானம் வந்தது. நில்லாத உலகியல்பு கண்டு நிலையா வாழ்க்கை அல்லேன் என்று அறத்துறந்து சமயங்கள் ஆனவற்றின் நல்லாறு தெரிந்துணர நம்பர் அருளாமையினால் கொல்லாமை மறைந்துரையும் அமன் சமயம் குறுகுவார் என்று பெரிய புராணம் சொல்லுது. நம்பர் அருள் வேணும் சிவனை கும்பிட்றதுக்கு. அதனால தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கணும். அது அம்மாவும் சொல்லுவாங்க, காரைக்கால் பிராட்டியார், அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது ஈசன் அருளே பிறப்பறுப்பதானால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடைய நெஞ்சார்வம் எப்பொருளுமாவது எனக்கு.
எனக்கினிய எம்மான் ஈசனையான் என்றும் மனக்கினிய வைப்பாக வைத்தேன், எனக்கு அவனை கொண்டேன் பிரானாக கொள்வதுமே இன்புற்றேன் உண்டே எனக்கு அரியது ஒன்று. இது கவனிக்கணும். சிவனுக்கு அடிமையாயிட்டா அருமைப்பாலுடைய பொருள் எதுவும் இல்லை அப்படிங்கிறாங்க. அது உண்மையான அடிமையாயிட்டா, சிவனுக்கு உண்மையான அடிமை ஆயிட்டா நம்மளால் முடியாத காரியம்னு ஒன்றும் இல்லை, சிவனோட சமமாயிடுவோம். சிவனுக்கு முடியாத காரியம் எதுவும் இல்லை. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளும் உளதோ. அந்த நிலை அடியாருக்கும் வந்துடும். எப்போ அவங்க சிவன் அடியாராகி மெய்யடிமை போடும்போது. மெய்யடிமை என்பதற்கு எப்படி நாம் விளக்கம் காண வேண்டும் என்று சொன்னால், எந்த நிலையிலையும் சலனம் இல்லாமல் அந்த தைல ஒழுக்கு போல மாறாத பக்தி. வாழ்வில் உயர்வோ தாழ்வோ, செல்வமோ வறுமையோ, நலமோ பிணியோ, வாழ்வோ நாசமோ, எது ஆனாலும் எப்பரிசு ஆயினும் ஆகுக எனும் நிலையிலே நின்று இறைவரை ஏற்றக்கூடிய நிலை இருந்தால் அதுதான் மெய்யடிமைத்தனம். காரணங்களை சொல்லிக்கொண்டு திருவருள்லேருந்து விலகி நிற்கும் போது அங்கே மெய்யடிமை இல்லாமல் போயிடும். நாயன்மார் வரலாறுல பார்க்கலாம். நாயன்மார்கள் தான் இதுக்கு முன்னோடிகளாக வாழ்ந்தவங்க. பெரிய நிலப்பண்ணையாராக இருந்தார் அறிவாள் தாய் நாயனார். அத்தனை நிலத்தையும் விற்க வச்சார். கொஞ்சம்.